அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் போடலாங்க. அதுக்கு பாருங்கள், வாழைத்தண்டு ஒரு சின்ன பீஸாக எடுத்து நார்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டுங்க, 2 துண்டுங்க, அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 2 எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. இப்போ இதில் பாதி லெமன் பிழிஞ்சிக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. நம்ம உப்பு கொஞ்சமாக போட்டு பாருங்கள், அந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இதை வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா வடிகட்டியாச்சுங்க. இதுக்கு நம்ம 2 டம்ளர் ஆச்சுங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா கிட்னியில் ஸ்டோனில் இருந்தால் நல்லாயிடுங்க. இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.